வாசிக்கும் பொழுது ஈசாக்குக்கு வயதாகிவிட்டது. அந்த ஈசாக்கு ஏசாவை அழைத்து, நீ உன்னுடைய அம்பரா துணியை எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் சிறந்த மிருகத்தை வேட்டையாடி அதை என் மனதிற்கு ஏற்றபடி எனக்கு பிரியமானபடி செய்து கொண்டு வா, நான் சாப்பிட்டு அதற்கு பிறகு உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஏசாவுக்கு சொல்லுகிறார். ஏசாவும் வனாந்தரத்திற்கு வேட்டையாட போகிறார். இந்த ஏசா என்கிறவன் ஒரு உலக மனிதனுக்கு ஒப்பாக இருக்கிறான். தன் அறிவினாலே, தன் பலத்தினாலே, தன் திறமையினாலே நான் போய் தேடி பிடித்து ஓடி உழைத்து அதை வேட்டையாடி சமைத்து கொண்டு வருவேன், ஈசாக்காகிய தன் தகப்பனுக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி அவன் போகிறதை பார்க்கிறோம். ஆக உலகத்தினுடைய மனிதர்கள் ஓடி உழைக்கிறார்கள். அந்த உழைப்பினுடைய ஒரு பகுதியை சபைக்கு கொண்டு வருகிறார்கள் என்பது உண்மைதான். அதிலே வந்து நாம் ஒரு ஃபேன் வாங்கலாம், ஏசி வாங்கலாம், கீபோர்டு வாங்கலாம், நல்ல ஒரு பேக் டிராப் அடிக்கலாம், கேமரா வாங்கலாம், ரெக்கார்ட் பண்ணலாம், மக்களுக்கு சேர்ஸ் வாங்கி போடலாம். இது சபைக்கு உதவும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஈசாக்கு கேட்டது என்ன? எனக்கு பிரியமாய் இருக்கிறதை ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா. ஆக ஒரு உலக மனிதன் கொண்டு வருகிறது சபை தேவைக்கு உதவும். உலக மனிதன் கொண்டு வருகிறது பாஸ்டருடைய தேவை குடும்பத்திற்கு பிழைப்பாகும். ஒரு உலக மனிதன் சபைக்கு கொண்டு வருகிறது அந்த இடத்திலே எல்லா தேவைகளையும் பூர்த்தியாக்க உதவும். ஒரு ஊழியம் செய்வதற்கு உபகரணங்கள் வாங்குகிறதற்கு உதவும். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தகப்பன் சொன்னது என்ன? நீ எனக்கு பிரியமாய் இருக்கிற வண்ணமாக ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா. ஆக ஒரு சபைக்கு வராதவனுக்கு சபைக்கு கொடுத்து உதவ முடியும், ஒரு போதகருக்கு கொடுத்து உதவ முடியும், ஒரு நற்செய்தி பணிக்காக கொடுத்து உதவ முடியும். ஆனால் அங்கே கேட்டது என்ன? தகப்பன் கேட்டது என்ன? எனக்கு பிரியமான பதார்த்தங்கள். அந்த பிரியமான பதார்த்தங்கள் என்ன நடக்கிறது இங்க? ஏசாவுக்கு சொல்லப்பட்டது. ஏசா வேட்டையாட போய்விட்டான். ஆனால் அந்த ஏசா ஆதியாகமத்திலே இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவன் களைத்து போய் வருகிறான். யாக்கோபு கூழ் காய்ச்சி கொண்டிருக்கிறான். அப்போது அந்த கூழில் எனக்கு கொஞ்சம் கொடு என்று சொன்ன பொழுது, நீ உன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை கொடு, நீ இப்படி வனாந்தரத்திலேயே சுத்திட்டு இருக்கிறையே, அந்த மேட்டை மிருகங்களுக்கு பின்னாடியே சுத்துறையே, உன் மனுஷ பலத்திலேயே சுத்துறையே, கூடார வாசியா இருந்து கூடாரங்களுக்குள் இருக்கிற மக்களுடைய தேவைகளை நீ விசாரிப்பதில்லை, நீ எப்போதும் உன்னுடைய காரியமாக கடின உழைப்புள்ளவனாக நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இதனால் நீ சபையை, அதாவது அந்த ஈசாக்கினுடைய மந்தையை வழிநடத்தக்கூடிய ஒரு சிரேஷ்ட புத்திர மனுஷனா இருந்தும் அதை நீ செய்யவில்லையே, உனக்கு எதற்கு அது என்று சொல்லி யாக்கோபு கேட்ட பொழுது இவன் என்ன